Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலே எப்படி ஆலோவேரா ஜெல் ஈஸியான மெத்தடில் செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு தேவையான ஆலோவேரா எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைட்லேயும் இருக்கிற அந்த முள்ளை கத்தியால் வா கட் பண்ணி எடுத்துடுங்க. ஆலோவேராவில் மஞ்சள் கலர் லிக்விட் ஒழுகும். அந்த லிக்விட் ஃபுல்லாக ஒழுகுனதுக்கப்புறமேட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் ரெண்டு சைடில் இருக்கிறதையும் எடுத்துக்கிறேன். அடுத்தது நடுவில் இருக்க அந்த தோலையும் கத்தியால் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த ஜெல்லை நான் ஸ்பூனால் எடுத்துக்கிறேன். ஸ்பூனால் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த எடுத்த ஜெல்லை தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நான் சோடியம் பென்சோவேட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிசர்வேட்டிவ். இந்த ப்ரிசர்வேட்டிவ் பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஷாப்ஸ்லேயே கிடைக்கும். இந்த ப்ரிசர்வேட்டிவ் போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ப்ரிசர்வேட்டிவ் கரையிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக நான் வந்து கார்போமர் ஆட் பண்ணிக்கிறேன். கார்போமர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைவிடாமல். ஆலோவேரா ஜெல் மாதிரியே வீட்டிலே எப்படி மற்ற ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது, அப்புறம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம சேனலில் இனிமே வர வீடியோஸில் வரும். அதனால் நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது கூட நான் டிஸ்டில்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். டிஸ்டில்டு வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கூடவே கிளிசரின் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொல்கிற கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கெமிக்கல் ஷாப்ஸில் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சதை ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் கிட்ட நம்ம வைக்கணும். இதை வச்சதுக்கப்புறமேட்டு இது நல்லா திக்காகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகி வந்துடுச்சு. அடுத்ததாக இது கூட நான் ப்ரொப்ளைன் கிளைகோல் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஃபினாக்ஸி எத்தனால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபினாக்ஸி எத்தனால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இது கூட நான் டிஇஏ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஇஏ ஆட் பண்ணால் தான் நம்மளோட மிக்சர் ஃபுல்லாகவே நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் நல்லா திக்கன் ஆகிட்டே வருது அப்படின்றத. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டுங்க. இப்போ நல்லா இது ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நான் இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதே மாதிரி ஈஸியான மெத்தடில் ஆலோவேரா ஜெல் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டோம். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸும் வரும். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.